ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள எஸ்பிபி சில்க்ஸோட செம்ம சூப்பரான லினன் சாரீஸ்க்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆஃபர்ஸ் போயிட்டுருக்குங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ இந்த மாதிரி லினன் சாரீஸ்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டில் வந்திருக்கு. சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதில் வரக்கூடிய கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி வந்து akshsiya tritiya. So இன்றைக்கி நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே, அதாவது morning nine to twelve o'clock பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பத்து மில்லிகிராம் கோல்டு காயின் இலவசமாக தர்றாங்க.
Purchase
ஸோ இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா சூப்பரான ஆஃபர் போயிட்டுருக்கு. அதுவும் akshsiya tritiyaக்கு நம்ம தங்கம் வாங்கணும் அப்படின்னம்னா கண்டிப்பாக வேறு ஏதாவது கிஃப்ட் தருவாங்க. பட் நம்ம எஸ்பிபி சில்க்ஸை அதை மாற்றி நம்ம வந்து மக்களுக்காக எல்லாத்துக்குமே தங்கம் தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அரிய வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் சாரீ ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு பத்து மில்லிகிராம் தங்கம் இலவசங்க. சூப்பரான அரிய வாய்ப்பு. நீங்களும் akshsiya tritiya அன்னைக்கு நகை வாங்க முடியலையேன்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் வந்தீங்கனாலே நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பரான ஆஃபர்ஸ் திரும்ப கிடைக்காது, மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி லினன் பிரிண்டட் காட்டன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ், அதுவும் பே பேஸ்டல் ஷேட்ஸ்லாம் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான ஆஃபர்ஸை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் இன்னும் இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸும் ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி மறந்துடாதீங்க, நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் akshsiya tritiya அன்னைக்கு morning nine to afternoon twelve o'clock வரைக்கும் இந்த அரிய ஆஃபரை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ நானும் வரேன், கண்டிப்பாக நீங்களும் வாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் இன்னும் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ நீங்கள் எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலுமே நீங்கள் akshsiya tritiya offer வாங்கிக்கலாம். இந்த டைமிங்குள்ளே உங்களோட பர்ச்சேஸ் இருக்கணும். ஸோ வாங்க, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பயன்படுத்திக்கோங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஆஃபர் திரும்ப கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. ஸோ கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க.